Raja Rani அப்படின்னு ஒரே ஒரு சீரியல் தாங்க, ஒரே ஒரு சீரியல் தான். இந்த ஒரே சீரியல்லேயே வந்துட்டு தமிழகத்தில் கிட்டத்தட்ட அனைவருக்குமே தெரிஞ்ச ஃபேஸ் ஆயிட்டாங்க நம்ம ஆலியா மானசா மற்றும் சஞ்சு. இவங்க ரெண்டு பேருமே செம்பா கார்த்திக் அப்படின்ற மாதிரி ஒரு ரோல்ல நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா கூட வந்துட்டு சின்னையா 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 இந்த ஒரே டைலாக் தான் இவங்களை இவ்வளோ பெரிய ஃபேமஸ் ஆக்கி விட்டுடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு சின்னையாவுக்கும் நம்ம செம்பாவுக்கும் ஏகப்பட்ட லெவலில் வந்துட்டு கனெக்ஷன் இருக்குது அப்படின்ற மாதிரி வீடியோக்கள்லாம் வெளி வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் உண்மை கிடையாது, நான் வேற ஒருத்தரை லவ் பண்ணிட்டு இருக்கேன், அவர் பேர் வந்துட்டு மானசு அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு நிறைய இடத்துல பேட்டி சொல்லியிருந்தாங்க நம்ம ஆலியா மானசா. அதுக்கப்புறமா திடீர்னு என்னாச்சு அப்படின்னு தெரியல, மானஸ் அவர்கள் வந்துட்டு எனக்கும் ஆலியா மானசாவுக்கும் பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸை விட்டாரு. ஸோ அவங்களுக்கு பிடிச்சவங்க கூட அவர் சேர்ந்துக்கிறாரு அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தாப்புல. ஸோ மானஸ்க்கும் வேற ஒரு பெண்ணுக்கும் வந்துட்டு தொடர்பு இருக்கு, அவங்க ரெண்டு பேர் வந்துட்டு தற்போது நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு, சீக்கிரமா கல்யாணமே நடக்க போகுது அப்படின்ற மாதிரி வந்துட்டு வீடியோஸ்லாம் வெளியே வந்துச்சுங்க. சரி, அப்போ உண்மையிலேயே வந்துட்டு கார்த்திக்கும் ஆலியா மானசாவுக்கும் வந்துட்டு கனெக்ஷன் இருக்கிறது உண்மைதான் போல அப்படின்னு எல்லாமே நினைச்சிட்டு இருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, ரசிகர்களும் எல்லாம் ஒன்றா சேர்ந்து உங்க ரெண்டு பேர் ஜோடியும் சூப்பரா இருக்கு, தயவு செஞ்சு இங்க ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஏகப்பட்ட கமெண்ட்ஸ்லாம் வேற. ஸோ இதனால இவங்க ரெண்டு பேர் வந்துட்டு தற்போது லவ் பண்றதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் பல மேடைகளில் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ பல இடத்துல வந்துட்டு இவங்க ரெண்டு பேருமே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து இவங்களுடைய காதலை வந்துட்டு மக்கள் முன்னாடி வெளிப்படுத்தியிருக்காங்க. சரி, இவங்க ரெண்டு பேருக்கும் எப்படா கல்யாணம் அப்படின்ற ஒரு கேள்வி வந்துச்சுன்னா அதுக்கும் தற்போது ஆன்சர் வெளியே வந்திருக்கு. ஸோ விஜய் டிவில இவங்க ரொம்ப ஃபேமஸ். விஜய் டிவியில் வந்துட்டு எப்பவுமே வந்துட்டு அந்த டிவியில வந்துட்டு கலந்துக்கிற எல்லா நட்சத்திரங்களையும் பெருமைப்படுத்துவதற்கு ஒரு அவார்டு கொடுப்பாங்கல்ல. ஸோ அந்த அவார்டு நிகழ்ச்சியில மேடையிலேயே வந்துட்டு ஆலியா மானசா மற்றும் கார்த்திக் இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு மோதிரம் மாத்தி தன்னுடைய நிச்சயதார்த்தத்தை உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே வந்துட்டு என்கேஜ் ஆயிடுச்சு, எப்படா கல்யாணம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அதுதான் தற்போது மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கு. ஸோ இந்த நாடகம் எப்போ முடியுதோ அப்பதான் இவங்க ரெண்டு பேரும் வந்து திருமணம் செஞ்சுப்பாங்களாம். அது மட்டும் கிடையாது, திருமணத்துக்கு அப்புறமாவும் வாய்ப்புகள் வந்தால் நடிப்பதற்கு தயாராகத்தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஆல்ரெடி ஆலியா மானசா சொல்லிட்டாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருடைய திருமணம்ன்றது ரொம்ப சீக்கிரமாவே நடைபெறும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. நாடகத்துல ஜோடியா நடிச்சு ரியல் லைஃப்லயும் தற்போது ஜோடியா மாறி இருக்கவங்களுக்கு ஸோ மக்கள் அவங்களுடைய வாழ்த்துக்களை தற்போது தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. நீங்களும் உங்களுடைய வாழ்த்தை தெரிவிச்சுக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.